அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் எல்லோரு வீடுகளிலுமே மருதாணி செடி இருக்கும். இந்த மருதாணி செடியை கையில் அழகு தரக்கூடிய ஒரு விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த மருதாணி செடியில் பல்வேறு விதமான மருத்துவ பயன்களும் இருக்குது. நமக்கு மிகப்பெரிய கிருமி நாசினியாகவும் இது செயல்படுது. இந்த மருதாணி செடியை சாஸ்திரத்தில் மிக முக்கியமான தெய்வத்தோட, அதுவும் செல்வத்தின் அம்சம் கொண்ட தெய்வத்தோடு ஒப்பிடுறாங்க. நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. இந்த மருதாணி செடியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மருதாணி இலையை நல்லா அரைத்து கையிலையும் கால்லையும் வைப்பாங்க. பண்டிகை நாட்கள் மற்றும் வீட்டில் ஏதாவது திருமணம், வளைகாப்பு, காது குத்து இது போல் நல்ல விசேஷமான நாட்களில் வைப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, இது போல் நாட்களில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு அதிகமான உடல் சூடு ஏறும். இந்த உடல் சூட்டை தணிப்பதற்காகவே மருதாணி இலையை நல்லா அரைத்து கையிலையும் காலையும் வைப்பாங்க. இதனால் உடல் சூட்டு நல்ல முறையில் குறையும், நல்லா உற்சாகமாக ஆரோக்கியமாக இன்னும் இருப்பாங்க. மருதாணி இலையை அரைத்து கையில் வைப்பது அழகுக்காக அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தாலும், ஆனால் உண்மையான காரணம் உடல் சூட்டை தணிப்பதற்காகவும் உடல் சூட்டை குறைப்பதற்காக தான் கையிலையும் காலையும் நம்ம மருதாணி வைக்கிறோம். இரண்டாவது நன்மையாக தான் அது சிவப்பு நிறமாக மாறி நமக்கு அழகு தருது. முதல் நன்மை நம்ம உடலுடைய சூட்டை குறைப்பதற்காக மட்டுமே தான் நம்ம மருதாணியை வைக்கிறோம். இரண்டாவது நன்மையாக மருதாணி இலை வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்படுது. மருதாணி இலையானது கண்ணுக்கு தெரியாத பல்வேறு கிருமிகளை அழுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் தன்மை கொண்ட ஒரு சிறந்த கிருமி நாசினி. கால்களில் உருவாகக்கூடிய பித்த வெடிப்பு, கால் விரல்களில் வரக்கூடிய சேத்துப்புண் இவற்றை குணப்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு மருந்து மருதாணி. மேலும் தீக்காயங்கள், கொப்பளங்கள், காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல மருதாணி இலையை நல்லா அரைத்து பூசுவதன் மூலம் அந்த காயங்கள், கொப்பளங்கள், தீக்காயங்கள் குணமாகும். மேலும் கரும்படை, வண்ணான் படை, இடுப்புகளில் ஏற்படக்கூடிய அரிப்பு, சொறி சிரங்கு இது போல பிரச்சனைகளுக்கு மருதாணி இலையுடன் மஞ்சள் மற்றும் வேப்பிலை அரைத்து பூசுவதன் மூலம் பரிபூர்ணமாக குணமாகும். ஒரு சிலருக்கு விரல்ல நகை சுத்தி நகைப்புண் ஏற்படும். இதை குணப்படுத்துவதற்கு அந்த இடத்துல மருதாணி இலையை அரைத்து பூசுவதன் மூலம் முற்றிலுமாக குணமாகும். மேலும் மருதாணியானது தலைமுடி சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கு. இளநரையையும் நரையையும் குணப்படுத்தக்கூடிய, அது கருப்பு நிறமாக மாற்றக்கூடிய வல்லமை மருதாணிக்கு உண்டு. மருதாணியை நல்ல மைய அரைத்து வடை போல தட்டி நிழலில் காய வைத்து பின்பு தேங்காய் எண்ணெயுடன் கலந்து நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வருவதன் மூலம் நரை கருப்பு முடியாக மாறும். மேலும் தலைமுடி உதிர்தல் சரியாகும். தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு, சொடுகு சரியாகும், பேன் தொல்லை நீங்கும். மருதாணியானது சிறந்த வலி நிவாரணியாக செயல்படுது. தலைவலி, உடல் வலி, கைகால் வலி எங்கிருந்தாலும் அந்த இடத்துல மருதாணியிலேயே அரைத்து பூசுவதன் மூலம் வலி சரியாகும். ஒரு சிலருக்கு பாதத்தில் காலாணி இருக்கும், அதை குணப்படுத்தக்கூடிய வல்லமை மருதாணி இலைக்கு உண்டு. மருதாணி இலை, மஞ்சள் மற்றும் பச்சை கற்பூரத்தை வைத்து அரைத்து அந்த இடத்துல தொடர்ந்து கட்டி வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆணி குணமாகும். மேலும் கால் எரிச்சல் இருந்துச்சுன்னா அந்த கால் எரிச்சலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த மருதாணி இலைக்கு உண்டு. இது ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வல்லமை உண்டு. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி இரவு உணவுக்கு பின் நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு வெளியேறி ரத்தம் முழுமையாக சுத்தமாகும். மேலும் மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு, அதிகப்படியான வலி, இதுபோல பிரச்சனைகளையும் பூர்ணமாக குணமாக்கும். ஒரு சிலருக்கு அச்சிரம் வாயில புண்ணால ரொம்ப அவதிப்படுவாங்க. அவங்க மருதாணி இலையை சுடுதண்ணில் போட்டு கொதிக்க வைத்து ஆற வைத்து அந்த தண்ணியில வாய் கொப்பளிச்சாங்க அப்படின்னா வாய்ப்புண் அச்சரம் முற்றிலுமாக குணமாகும். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய மருதாணி இலையில இருக்கக்கூடிய சத்துக்கள் விவரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மருதாணியில லேசோன் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நிறைந்திருப்பதால் இது உடலுக்கு தேவையான மிக சிறந்த ஒரு கிருமி நாசினியாக இருக்கு. இந்த மருதாணியில ஃப்ளவனாய்டு என்ற மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது வந்து வீக்கத்துக்கு எதிராக செயல்படும். உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான அலர்ஜிக்கு சிறந்த ஒரு நிவாரணியாக இந்த ஆன்டி ஏஜென்ட்டுகள் செயல்படுகிறது. மேலும் இந்த மருதாணியில டானின் என்ற ஒரு சேர்மம் இருக்கு. இந்த சேர்மம் தான் நமக்கு ஏற்படக்கூடிய புண், அரிப்பு, முடி சம்பந்தமான வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கு. மேலும் இந்த மருதாணியில குமரைன் என்ற ஒரு சிறப்பு மருந்து இருக்கு. இந்த சத்து என்ன பண்ணும் அப்படின்னா அழற்சிக்கு எதிராக செயல்படும். அதாவது உடல்ல ஏதாவது அலர்ஜி வருது அப்படின்னா அது வராமல் தடுக்கும். மேலும் ரத்தம் உறையாமல் இருக்கவும் ரத்தம் சீராக ஓடுவதற்கும் இது பேருதவியாக இருக்கும். அந்த அளவுக்கு சத்து மருதாணி இலையில நிறைந்திருக்கு. நம்முடைய தோலுக்கும் முடிக்கும் சிறந்த ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு இலையாக மருதாணி இருப்பதா மருதாணியில வைட்டமின் இ இருப்பதாக ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக மருதாணி செடியில் இருக்கக்கூடிய பண்புகளும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும். சாஸ்திர ரீதியாக நம்முடைய பாரம்பரிய இந்து சாஸ்திரத்துல இந்த மருதாணி செடிக்கென்று முக்கிய பங்குண்டு. மருதாணி செடியை மகாலட்சுமியுடன் அம்சமாக சொல்றாங்க. மருதாணி செடியை வீட்டில் வளர்ப்பது மகாலட்சுமியை வீட்டில் வாசம் செய்வதற்கு சமம். மருதாணி செடி ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு செழுமையாக வளர்கிறதோ அந்த வீட்டில் செல்வமும் செல்வாக்கும் செழுமையாக இருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் மருதாணி செடி என்பது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு செடியாக சொல்லப்படுது. சுக்கிரனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருப்பவங்க மருதாணி செடியை அரைத்து கையில் வைப்பதன் மூலம் சுகபோக வாழ்க்கையும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மருதாணி செடியை கையில் அரைத்து மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலம் செல்வம், ஐஸ்வர்யம், மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது சாஸ்திர கூற்று. மேலும் இந்த மருதாணி இலையை அரைத்து கையிலும் காலிலும் பூசிக்கொள்வதன் மூலம் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும். யார் ஒருவர் இந்த மருதாணி இலையை அரைத்து கையிலும் காலிலும் பூசிக்கொள்கிறார்களோ அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள் அகலும், கந்திஷ்டிகள் வராமல் தடுக்கப்படும். பெண்கள் இந்த மருதாணி இலையை அரைத்து கையில் பூசுவதன் மூலம் அவர்களை துர்சக்திகள் அண்டாது என நம்பப்படுது. மேலும் அவர்களுக்கு நல்ல எண்ணம் அதிகரிக்கும் எனவும் நம்பப்படுது. இந்த மருதாணி இலையை அரைத்து பூசுவதன் மூலம் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைத்து மனதை தெளிவாக வைத்திருக்க பேருதவியாக இருக்கும். திருமண நிகழ்ச்சியில் மருதாணி இடுவது ஒரு சடங்காகவே கருதப்படுது. திருமண பெண்ணின் மருதாணி இடுவது அந்த பெண்ணின் வாழ்க்கையில் செழுமையும் செல்வத்தையும் நல்லிணக்கத்தையும் உண்டாக்கும். தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு இணக்கத்தையும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். யார் ஒருவர் தொடர்ந்து மருதாணி வைத்து வருகிறார்களோ அவர்களிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அவர்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியில் முடியும். சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது சாஸ்திர கூற்று. தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்க மருதாணி பூவை நிழல காய வைத்து தூங்கும்போது தலையில அருகில் வைத்து படுத்தோம் அப்படின்னா தூக்கமின்மை சரியாகும். தூங்கும்போது ஒரு சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயத்தை அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது போல விஷயங்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் அந்த மருதாணி பூக்கு உண்டு. மேலும் இந்த மருதாணி செடி பூவை நீங்கள் மகாலட்சுமிக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மரம் நம்மளுடைய சாஸ்திரத்தில் புனிதமான மரமாக கருதப்படுது. சித்த மருத்துவத்தில் சிறந்த ஒரு மூலிகை செடியாகவும் கருதப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் மருதாணி வைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவரா, உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.